வணக்கம் நண்பர்களே, Sitra Talks YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். என்னுடைய பேர் R Sitrarasu. நான் ex railway station master, now advocate. நான் ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்ததுனால இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். அதாவது ரயில் விபத்து வந்து நடந்திருக்கு இப்போ ரீசெண்டாக. விழுப்புரம் அண்ட் மயிலாடுதுறை பேசஞ்சர், விழுப்புரத்துலேருந்து கிளம்பியிருக்கு மயிலாடுதுறை பேசஞ்சர். அது விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை போகுது. இந்த ட்ரெயின் நம்பர் வந்து five six eight one three. Around seven ஃபார்ட்டிக்கு வந்து நம்ம இந்த செம்மங்குப்பம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த செம்மங்குப்பம் என்ன, கடலூர் ஸ்டேஷனுக்கும் ஆலம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு இடையில, கடலூர் ஸ்டேஷனுக்கும் ஆலம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு இடையில ஒரு செம்மங்குப்பம் அப்படின்னு ஒரு கேட்டு. இது வந்து மக்கள் வந்து நிறையா வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு கேட் நிறையா இது இருக்குது. இந்த கேட்டில் எப்படி நடந்ததுன்னா, இந்த இங்கே ஆக்சுவலாக கேட்டுக்கு ஒரு ரூம் வச்சுப்போம். அதாவது ஒரு கேட் மேன் அங்கே இருப்பார். அந்த கேட் மேனாக அங்கே ரூம் இருக்கும். இவரை இவருக்கு வேலை என்ன அப்படின்னா, கேட்டை க்ளோஸ் பண்ணுறத வேலை, வேறு வேலை எதுவுமே கிடையாது. அந்த அந்த ரூமை, அந்த கேட் ரூமை சுத்தமாக வச்சுக்கணும். இங்கே வந்து அந்த ரயிலில் வந்து மண் விழுந்திருக்கும், அந்த மண்ணெலாம் எடுக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும். அவர் வேலை, முக்கிய வேலை என்னன்னாக்க கேட்டை க்ளோஸ் பண்ணணும். எப்போ ட்ரெயின் வரும்போது கேட்டை க்ளோஸ் பண்ணணும், ட்ரெயின் போனோன்னா கேட்டை ஓப்பன் பண்ணணும். இது அவருடைய முக்கிய வேலையே அதுதான். இது எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொன்னால், இங்கே ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்கார். கடலூரில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர், ஆலம்பாக்கத்தில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் இருப்பார். நம்ம இப்போ கடலூர்லேருந்து ஆலம்பாக்கத்துக்கு ஒரு ட்ரெயின் விடணும் அப்படின்னு சொன்னால், இங்கே not only Semmankuppam மட்டும் கிடையாது, வேறு கேட்டுமே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. வேறு கேட்டும் இருந்துச்சு அப்படின்னா எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கண்ட்ரோலில் it maybe வரலாம், இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கண்ட்ரோலில் வேற ஒரு கேட் கூட வரலாம். அப்போ என்ன செய்வார்னா, இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கண்ட்ரோல் உள்ள கேட்டை ஃபோனில் கூப்பிடுவோம் நாங்கள். கூ ஃபோனில் கூப்பிட்டு ட்ரெயின் நம்பர், இப்போ என்ன சொல்லலாம், Villupuram Mayiladuthurai passenger train number five six eight one three அப்படின்னு சொல்லிடுவோம். சொன்னோன்னே இவர் என்ன செய்வார், சப்போஸ் ஸ்டேஷன் மாஸ்டர் கூப்பிட்டு சொல்லிடுறாரு அப்படின்னா டைம் சொல்லலாம், it maybe seven forty கூட சொல்லியிருக்கலாம். அப்போது இவர் என்ன செய்வார், முதல் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவார். கேட்டை க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப வந்து ஒரு நம்பர் கொடுப்பாரு. அதாவது அந்த நம்பருக்கு பேர் பிஎன் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். பிஎன் நம்பர், ப்ரைவேட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிஎன் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன புக் இருக்கும். பிஎன் புக்கு வந்து ஒரு சின்ன புக்கு இருக்கும். அது நம்பர் லெவன் டுவெல் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லி டூ டிஜிட் நம்பர் தான் இருக்கும். அதாவது நைன் லெவன்லேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் இந்த டென்னு டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த மாதிரி ஜீரோ வரக்கூடிய நம்பர்லாம் அதில் இருக்காது. அதுக்கு பேர் தான் பிஎன் புக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த சின்ன புக்கில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சப்போஸ் லெவன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு வச்சுக்கலே, லெவன் நம்பர் பா, பிஎன் நம்பர், நீ க்ளோஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் கேட்டை க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வந்து அவர் ஒரு புக்கு ஒன்று வச்சுருப்பார், ஒரு பிஎன் புக்கு. இதில் வந்து இப்போ டுவெல் செவன்டீன் மாறி மாறி கூட வரலாம், நைன்டீன் இந்த மாதிரி வரலாம். இவர் டுவெல்னு ஒரு நம்பர் கொடுக்காரு. அப்போ அவர் வந்து ஒரு டுவெல்னு நம்பர் கொடுக்காரு, இவர் வந்து ஒரு ஒரு லெவன் நம்பர் கொடுத்தோடனே அப்போ அங்கே ஒரு சின்ன நோட்டு ஒன்று வச்சுருப்பார் இவர். இங்கே ஒரு நோட்டு வச்சுருப்பார். அந்த நோட்டில் ட்ரெயின் நம்பர், டேட் இருக்கும், ட்ரெயின் நம்பர், டைமிங் எப்போ க்ளோஸ் பண்ணோம், இதெல்லாம் அதில் வரிசை எழுதி கையெழுத்து போட்டிருப்பார். அப்போது கையெழுத்து போட்டு முடித்தோடனே என்ன மீனிங் அப்படின்னா, இந்த கேட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஆலம்பாக்கம் ஸ்டேஷனில் உள்ள எஸ்எம் கண்ட்ரோலையும் சப்போஸ் கேட்டு இருக்கா எனக்கு தெரியலை, அந்த கேட்டு இருந்துச்சுன்னா அவருமே என்ன செய்வார், ஒரு பிஎன் நம்பர் ஒரு நம்பர் கொடுப்பாரு. கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இவரும் ஒரு நம்பர் கொடுப்பாரு. யாருக்கு? இந்த எஸ்எம்முக்கு. அப்போ என்ன மீனிங் அப்படின்னா, இன் பெட்வீன் கடலூர் ஸ்டேஷன்லேருந்து ஆலம்பாக்கம் ஸ்டேஷன் வரைக்கும் கேட் எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். Between Cuddalore Cuddalore station and Alambakkam station all gates are closed. அப்புறம் என்ன மீனிங் அப்படின்னா, இந்த ட்ரெயின் வந்து எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் கடலூர்லேருந்து ஆலம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் போயிடும். ஏன்னா எல்லா கேட்டுமே க்ளோஸ் பண்ணிட்டோம் இல்லையா? அப்போ எல்லா கேட்டுமே க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மக்கள் உள்ளே வர முடியாது. அப்போது எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் ட்ரெயின் போயிடும். அப்போ இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணாத இந்த கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டருமே எல்லா கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டார்ல, அப்புறம் கடலூர் ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன செய்வார்னா, ஆலம்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போய் லைன் கிளியர் அப்படின்ற எங்களுக்கு ஒரு கோடு வருது. லைன் கிளியர் அப்படின்னா all lines are clear. Meaning என்ன, எல்லா கேட்டுமே க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ கேட் எல்லாம் க்ளோஸ் பண்ணதுனால நான் இந்த ட்ரெயினை வந்து five six eight one three ட்ரெயினை விட போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஆலம்பாக்கம் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட கேட்பார், எனக்கு ட்ரெயினுக்கு விடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்பார். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, அதேமாதிரி கேட்ல அவரும் க்ளோஸ் பண்ணிட்டார். க்ளோஸ் பண்ணி முடிச்சோடனே இவர் ஒரு பிஎன் நம்பர் கொடுப்பார்.
அவர் ஒரு பிஎன் நம்பர் வாங்கிட்டு அந்த பிஎன் நம்பரில் நாங்கள் ஒரு புக்கு வச்சுருப்போம், ஒரு நோட்டு மாதிரி, அதில் எழுதிடுவோம் train number so and so train, இந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின்னால பிஎன் நம்பர் வாங்கிட்டு நாங்கள் என்ன செஞ்சிடுவோம், ஓகே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த ஸ்டேஷன் வரலாம்னு அனுமதி கொடுத்துருவார் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர். அனுமதி கொடுத்தோம் நாங்கள் என்ன செய்வோம்னா, இங்கே என்ன செய்வோம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், அது நாங்கள் ஒரு சைடு திருப்பணும், அவரும் ஒரு சைடு திருப்பணும். திருப்பின உடனே அந்த சிக்னல் ஒபே பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும், சிக்னல் ஒபே பண்ணும். அப்போ என்ன செய்யும் இந்த ஸ்டேஷன் மாஸ்டரு, ஓகே எல்லா கேட்டும் க்ளோஸ் ஆயிருச்சு, இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் லைன் கிளியர் கொடுத்துட்டாரு, இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவரும் திருப்பியாச்சு நானும் திருப்பியாச்சு. அப்புறம் மீனிங் என்னன்னாக்க ட்ரெயினை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயின் என்ன செய்வார்னா சிக்னல் இருக்கும், இவருக்கு இங்கே சிக்னல் இருந்திருக்கும், சிக்னல் போட்டு ஸ்டார்டர் அட்வான்ஸ் ஸ்டார்டர் அப்படிலாம் எங்களுக்கு ஒரு நிறையா சிக்னலுடைய நேம் இருக்குது. ஹோம் சிக்னல், அட்வான்ஸ் சிக்னல், அது starter signal, advance starter signal, அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிக்னலாக இருக்குது. அப்போ என்ன செய்வார்னா இவர் starter signal advance starter signal போட்டுருவார். போட்டு முடிச்சோன்னே என்ன ஆகும்னா ட்ரெயின் வந்து அந்த சிக்னல் பார்த்தோன்னே ஓகே பச்சை வந்துருச்சு, அதனால் ஸ்டேஷன் மாஸ்டர் போக சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். இதுதான் ஒரு ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷன் போகக்கூடிய முறைகள். இப்படி தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ட்ரைனிங் கொடுத்து ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங், மூணு மாதம் ட்ரைனிங், அப்படி ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் கொடுத்து இது ஃபுல்லாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரூல்ஸ்லாம் எங்களுக்கு இருக்குது, எந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. அப்போ இதுதான் வந்து ட்ரெயினோட ப்ரொசீஜர், எப்படி ட்ரெயின் அனுப்புகிறோம் அப்படின்னு இப்படி தான் செஞ்சுருப்போம். இந்த ஆக்சிடென்ட்ல என்ன நடந்திருக்கும், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருபத்தி மூணு வருஷமாக நான் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இப்போது என்ன நடந்திருக்கும்னு என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவர் ஸ்டேஷன் மாஸ்டர் கண்டிப்பாக பிஎன் நம்பர்லாம் வாங்கியிருப்பார், ஓகேவா, எல்லாமே வாங்கியிருப்பாங்க. இவர் வந்து கேட்டை வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ரயில்வே எம்ப்ளாயர் ரயில்வே என்ன சொல்றது, க்ளோஸ் பண்ணாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து மக்கள்லாம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ஸ்டேஷன் இந்த கேட்மேனோட வேலை என்ன, பங்கஜ் சர்மா அப்படின்னு ஒரு நார்த் இந்தியன்ஸ் இருந்திருக்காரு. அப்போ இந்த இந்த கேட்மேனோட வேலை என்ன அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி தான் இருந்திருக்கணும். அவருக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, நீ க்ளோஸ் பண்ணாதான் உனக்கு வேலை, சப்போஸ் ஓப்பன் பண்ண ஏதாவது தப்பு பண்ணால் உனக்கு வேலையை டிஸ்மிஸ் பண்ணிவிடணும்னு ஆல்ரெடி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் என்ன கண்டிப்பாக கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
இன்னும் வந்து நம்மளுக்கு இப்போ தான் நடந்திருக்கு, என்ன தப்பு நடந்திருக்கு, இப்போ தான் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு. என்னையை பொறுத்தளவில் ஒன்று இவர் க்ளோஸ் பண்ணியிருந்துக்கணும், வாய்ப்பு அதிகம் உண்டு, க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா இவர் லெத்தார்ஜிக்காக என்ன செஞ்சுருக்கலாம் அப்படின்னா, ட்ரெயின் வந்து எப்பவுமே லேட்டாக தான் வரப்போகுது. ஏன்னா சில ட்ரெயின் வந்து லைன்குள்ளே எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் கூட லேட்டாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவர் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, மக்கள் நிறையா நின்றுருப்பாங்க, அதனால கேட்டை க்ளோஸ் பண்ணாமல் கூட இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. அவரோட என்ன செய்ய மீனிங், சரி ட்ரெயின் அவங்களுக்கு வரும்போது ஓரளவு தெரிஞ்சிடும், அதனால க்ளோஸ் பண்ண மக்கள் போகட்டும்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இவர் க்ளோஸ் பண்ணாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணியிருந்து இது மக்கள்லாம் ஏதாவது ச நிறைய பேர் சத்தம் பண்ண ஞாபகம் இருக்கான். நம்ம ஒரு கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா பஸ்ஸில் நின்றமாக்க நம்ம சொல்லிடுவோம், வரவன் விழுப்புரத்தில் ட்ரெயின் கிளம்புறதுக்கு இப்போயே பூட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக செஞ்சுருப்போம் இல்லையா? அப்போ அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியாது. நம்ம என்ன செய்யணும், இந்த கேட்டை தாண்டி போகணும், அதே முக்கியம். இந்த இந்த வேன் என்ன சொல்லி நினச்சிருக்காங்கன்னா, பஸ் என்ன செய்யலாம், ஏழு நாற்பது ஆச்சுல அப்புறம் நிறையா போய் பிள்ளைங்களை எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு அறிவுரையில் இருப்பாங்க காலையில். அதனால it maybe இவங்க இவங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், சார் கேட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கேன் நான் வேகமாக போயிடுறேன் அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி சொல்லியிருந்தா இவர் ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ரூல் படி, ரயில்வே ரூல் படி எந்த சூழ்நிலையும் கேட்டை ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் க்ளோஸ்டு அப்படின்னா ட்ரெயின் போனால் தான் ஓப்பன் பண்ண, அதுதான் ரூல். எனக்கு தெரிஞ்சு என்ன செய்யணும், இவர் கேட்டிருக்க வாய்ப்பு உண்டு. வேன் டிரைவரு சார் நான் வந்து நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி நடந்திருக்கலாம். அல்லது அவங்க பேச அவங்க அந்த மக்கள் சொன்ன மாதிரி இவர் தூங்கிட்டாரு, இவர் கேட்டு க்ளோஸ் பண்ணலை, அதனால தான் நாங்கள் போனோம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்வெஸ்டிகேஷனை பொறுத்து தான் இது எப்படி அப்படின்னு சொல்லி தப்பு யார் பக்கம் அப்படின்னு தெரியும். பட் என்னைய பொறுத்தளவில் கேட்டு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி தான் இருந்திருக்கணும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்க மக்கள் அப்படின்னா, சார் இவர் வந்து நார்த் இந்தியன்ஸ், நாங்கள் பூரா தமிழ், இவருக்கு தமிழே தெரியாது, அப்போது எப்படி வந்து ரயில்வேல வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் நடக்கும்? அதுவுமே நிறையா மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. உண்மை சில குற்றங்கள் உண்மையாக கூட இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நிறையா பேர் நார்த் இந்தியன்ஸ் வேறு ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வந்து இங்கே வேலைக்கு வராங்க, நம்ம தமிழக மாணவர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஆதங்கம்லாம் இருக்குது. பட் நம்ம மாணவ மாணவிகள் இந்த மாதிரி ஒரு ரயில்வே எக்ஸாம் படிக்கிறாங்கன்னா நிறைய பேர் படிக்க மாட்றாங்க, நிறைய பேர் தெரியவும் மாட்டுது. அப்போ என்ன செய்வாங்க, வேறு மாநிலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் அந்த தப்பு செய்கிறது நம்ம தமிழ்நாட்டு மாணவ மாணவர்கள் தான். நம்மகிட்ட அதுக்கு ஏற்றாப்புல ஒரு அவேர்னஸும் கிடையாது. ஸோ அது ஒரு காரணம். மக்கள் நிறையா குற்றம் சாட்டுறது என்னன்னாக்க, சார் இவருக்கு தமிழே தெரியாதால போட்டால் அப்புறம் ரயில்வே எப்படி வந்து ப்ராப்பராக நடக்கும், இந்த மாதிரி குற்றச்சாட்டு நிறையா நடக்குது. அதையும் ரயில்வே நிர்வாகம் அந்த தமிழ்நாட்டுடைய அரசு எல்லாம் ஒரு எடு அது என்ன சொல்லலாம், அதை கூர்மையாக கவனித்து இனிமேல் வந்து இந்த தப்பு வராமல் நடக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அதெல்லாம் நீங்கள் செஞ்சு அதை ரெக்டிஃபை பண்ணால் தான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்காமல் தடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்களே, என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் படி இந்த ட்ரெயின் எப்படிலாம் ஆக்சிடென்ட் நடந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு நான் சொன்னேன். இதில் முக்கியமான நம்மளுக்கு ஒரு வருத்தப்படிய வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் வந்து அந்த ஒரு ஸ்கூல் வேனை வந்து உடைச்சு ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்து உருட்டிட்டு போட்டிருக்கு. அதில் மூணு மாணவர்கள், பாவம் மூணு மாணவர்கள் இறந்துட்டாங்க. அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்காவும் தம்பியும், ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்காவும் தம்பியும் இறந்துட்டாங்க. உண்மைக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் நடைபெறாமல் இருக்கணும்னு சொன்னால், முதல் சொன்ன மாதிரி முக்கியமாக ரயில்வே நிர்வாகம் மற்றும் தமிழக அரசியல் களங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய ரயில்வேல வந்து வேலை எடுக்கக்கூடிய முறைகளை வேலை எடுக்கக்கூடிய முறைகளை மாற்றலாம், இல்லை வேறு ஏதாச்சும் செய்யலாம். ஏன்னா முத வந்து ஒரு ரயில்வேல அப்ரெண்டிஸ் எடுக்கணும்னு சொன்னால் ஆல் ஓவர் இந்தியாவில் எடுத்துக்கிருந்தாங்க. இனிஷியலில் ஒரு அப்ரெண்டிஸ் செலெக்ஷன் எடுக்கணும், ரயில்வே அப்ரெண்டிஸ் சொல்லுவாங்க, one year apprentice, two year apprentice அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டைஃபன் கொடுத்துட்டு அப்ரெண்டிஸ் எடுப்பாங்க. அந்த அப்ரெண்டிஸ் போது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருந்தது. அப்புறம் அந்த பொலிட்டீஷியன் நிறையா சத்தம் போட்டு இப்போ எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த அந்த இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷன். இப்போ சதர்ன் ரயில்வேல வந்து நீங்கள் அப்ரெண்டிஸ் எடுக்கணும்னு சொன்னால் சதர்ன் ரயில்வே ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாணவ மாணவிகள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், வேறு ஜூரிஸ்டிக்ஷன் ஒரு ஆளுங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் ஒரு கொண்டு வந்து இப்போ ரயில்வேல அப்ரெண்டிஸ் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது ஒன்லி யார் அப்ளை பண்ண முடியும்னா ஒன்லி சதர்ன் ரயில்வே ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள மட் மாணவ மாணவிகள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி நம்முடைய செலெக்ஷனும், அதாவது ஆர்ஆர்பி செலெக்ஷனுமே எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா பதினெட்டு ஜோன் இருக்குது. அப்போ அந்தந்த ஜோனில் செலெக்ஷன் எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள மாணவ மாணவிகளை வந்து நம்ம செலெக்ஷன் எடுத்தோமாக்க நம்மளுக்கு அந்த ஒரு என்ன சொல்லலாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ அது லோக்கல் ரயில்வே போஸ்ட்டில் வந்து லோக்கல் மாணவ மாணவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சதர்ன் ரயில்வே எடுத்துக்கிட்டிங்களே, சதர்ன் ரயில்வேனா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கு, ஆந்திராவில் ஒரு டிஸ்ட்ரிக், ரெண்டு டிஸ்ட்ரிக்கு, இதெல்லாம் ஜூரிஸ்டிக்ஷன் வரும். அதாவது சதர்ன் ரயில்வேல இந்த ஜூரிஸ்டிக்ஷன் வரும். அப்போ இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் ரயில்வே, இப்போ சதர்ன் ரயில்வேக்கு இங்கே கால்ஃபா பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் என்ன செய்யணும், தமிழ்நாடு மாணவர்களாக இருக்கணும், இல்லைன்னா கேரளாவில் இருக்கணும், இல்லைன்னா அந்த ஜூரிஸ்டிக்ஷன் கர்நாடகாவில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கு, ஆந்திராவில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கால, இவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஒரு கொண்டு வந்தோமாக்க கண்டிப்பாக அந்தந்த லோக்கல் மாணவ மாணவர்களுக்கு அந்த வேலை கிடைச்சிரும். அப்போம்போது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து டிசிஷன் எடுக்கணும்னா ரயில்வே நிர்வாகம், ரயில்வே போர்டு, ரயில்வே மந்திரி, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் ஒரு டிசிஷன் வந்து எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி தவறுகளை, இந்த மாதிரி விபத்தை வந்து நம்ம தவிர்க்கலாம். புரிஞ்சுதா? ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம சொன்னதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனல் Sitra Talks இந்த யூடியூப் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரயில் விபத்து நடந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோவும் பாருங்கள். மக்கள் என்ன சொல்கிறாங்க கேளுங்களேன்.
தமிழ் பேசுகிறவன் வந்து த த தமிழ் பேசினா பிரச்சனை கிடையாது. ஹிந்தி பேசினா எப்படி தெரியும்? அவனுக்கு தெரியல எதையுமே. அவன் கா காதில் வாங்காத கேட்டு சாத்தா விட்டுட்டான். அவனை கவனம் குறைவுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்தது.
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன கமெண்ட் பண்ண முடியுமோ தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.